வணக்கம். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நேற்று இரவு ஒரு பத்தரை மணி அளவில் காவல்துறையால் கைது செய்யப்பட்டாரு அப்படின்ற செய்தியை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அடையாறில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் வைத்து காவல்துறையானது கைது செய்திருந்தாங்க. அதன் பிறகாக வந்த செய்தி ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாக இருந்துச்சு. அவர் வந்து ஐசியூவில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, நெஞ்சு வலி ஏற்பட்டுருச்சு அப்படின்ற செய்திகள்லாம் வந்தது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. இப்பொழுது அவங்க தோழர்கள்கிட்ட கால் பண்ணி நம்ம பேசணும். பேசும்பொழுது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ நல்லா தான் இருக்காரு, மாலை ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கு வந்து எக்மோர் கோர்ட்டுக்கு கொண்டு வராங்க, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அவரு அப்படின்ற மாதிரி தகவல்லாம் சொல்றாங்க. எதனால இந்த கைதானது நடைபெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஜிபி அலுவலகம் முன்பாக திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கும் விசிகவினர் ஒரு அஞ்சு பேருக்கு வந்து சண்டையானது நடக்குது. விசிகவினர் தான் ஒரு அஞ்சு பேர் வந்து அவரை தாக்குறாங்க, இவர் டிஃபெண்ட் பண்றாரு. இந்த வீடியோ காணொலிகள்லாம் வந்து சமூக வலைதளங்கள்ல பரவுது. அதன் பிறகாக வழக்கு பதிவானது செய்யப்படுது. அடிச்சவங்க மீதும் வழக்கு, அடி வாங்கினவங்க மீதும் வழக்கு அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யறாங்க. இன்னொரு நகைச்சுவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏர்போர்ட் மூர்த்தி கத்தியை வச்சு தாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருந்த விசிகவினரை கத்தியை வச்சு ஏர்போர்ட் மூர்த்தி தாக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு விசிகவினர் ஒரு அஞ்சாறு பேர் வந்து காவல்துறையில புகார் கொடுக்குறாங்க. அது எந்த மாதிரியான காமெடி பாருங்க. அடிச்சுட்டு அப்புறம் போயிட்டு இவங்களே போயிட்டு கேஸும் கொடுக்குறாங்க, ஹாஸ்பிட்டலையும் அட்மிட் ஆகுறாங்க. இவரு சாயங்காலம் ஃபுல்லா வந்து எல்லா இடத்துக்கும் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. என்ன சொல்றது அப்படின்னு தெரியல. வீடியோ காணொலிகள்லாம் இருக்கும் பொழுதே ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தான் வேணும்னே அவங்கள வந்து தாக்குனாரு அப்படின்ற பொய் கதைகள்லாம் வந்து சமூக வலைதளங்கள்ல கட்டவிழ்த்து விடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரெஸ்லையும் வந்து ஓப்பனாக பேசுறாங்க, ஏர்போர்ட் மூர்த்தி தான் இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து வழக்கு பதிவானது ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது செய்யப்பட்டது, காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. அந்த தரப்பு தாக்கினாங்கல்ல ஒரு அஞ்சு பேர், அவங்க மீதும் வழக்கு பதிவானது செய்யப்பட்டுச்சு. ஆனா அவங்க யாரையுமே வந்து காவல்துறை கைது பண்ணல. ஓகே ரைட், இது பின்னாடி யார் இருக்காங்க, எவ்வளவு ப்ரெஷர், அரசியல் அழுத்தங்கள் இதுக்கு பின்னாடி இருக்கு அப்படின்றது எல்லாமே நமக்கு தெரியும். ஏன் அப்படின்னா கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேணாம் அப்படின்ற கதை தான் இது. யார் இருக்காங்க, யார் ப்ரெஷர் போடுறாங்க, வழக்கு பதிவா இருக்கட்டும், ஆள் அனுப்புறதா இருக்கட்டும், இப்பொழுது கைது வரைக்கும் சம்பவமா இருக்கட்டும், இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, யார் ப்ரெஷர் போடுறாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை ரிமாண்ட் பண்ண போறாங்க, பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ண போறாங்க. அவர் வந்து ரொம்ப அந்த கைது பண்ணும்பொழுது வந்து என்ன சொல்றாரு, பறையர்குடி தலைவரை வந்து ரிமாண்ட் பண்ண போறாங்க, பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் போறார் தைரியமா. அங்க மருத்துவமனையில் என்ன நடந்தது அப்படின்றது தெரியல. ஒரு மாத்திரையை வந்து கொடுத்தாங்க, அவர் வந்து சித்தா மருந்து தான் எடுக்காரு. ஆனா வந்து அவங்க இந்த நார்மல் மாத்திரையை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் நெஞ்சு வலி வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு பிறகுதான் ஐசியூவில் வந்து அட்மிட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி நிறைய தகவல்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லையா, ரிமாண்ட் பண்ண போறாங்க அப்படின்ற தகவல்லாம் வருது. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது ஏன் விசிகே அவர் ரொம்ப கடுப்பாறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் யூடியூப் சேனல்ல உட்காந்துட்டு திருமா அவர்கள் மீது வந்து அவதூற பரப்புறாரு, பொய் சொல்றாரு, விசிகேவினர் மீது அதிகமான அவதூறு வைக்கிறாரு அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் சொல்றாங்க. ஸோ இது எங்களுக்கு ரொம்ப கோபம் ஆயிடுச்சு, அதனால வந்து நாங்க அங்க நீங்க அடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி கருத்துக்கள்லாம் பதிவு பண்றாங்க.
ஆனா இன்னொரு பக்கம் பாருங்க, இந்த விசிகவினர் வந்து நாம் தமிழர் கட்சி மீதும் மற்ற கட்சிகள் மீதும் எவ்வளவு எவ்வளவு விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க, எவ்வளவு அவதூறுகளை வந்து முன்வைக்கிறாங்க. குறிப்பாக திரு வன்னியரசு அவர்கள், விசிகாவுடைய பொதுச் செயலாளர் திரு வன்னியரசு அவர்கள்லாம் அப்பட்டமாக சீமான் அவர்களை வந்து ஒருமையில அந்த இது இது சொல்லவே முடியாது, ஒரு பொதுச் செயலாளர் பேசுற பேச்சா இது, துணை பொதுச் செயலாளர் பேசுற பேச்சா இது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் முன்வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஒரு பத்து பேர் திரண்டு விசிகாவினரை பூந்து அடிக்கிறாங்க அல்லது வன்னியரசு அவர்களை ஏதோ வழிமறிச்சு ஏதோ தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்ற மாதிரி சம்பவங்கள்லாம் ஏற்பட்டுச்சுன்னா என்ன பேசுவாங்க? உடனே இவங்க ஜனநாயக பாடம் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. பாத்தீங்களா, அங்க ஜனநாயகம் இல்லை, நாம் தமிழர் கட்சி வந்து ஆர்எஸ்எஸ் உடைய அடியாள், அதனாலதான் அவங்களுக்கு இந்த மாதிரியான எண்ணம்லாம் வருது அப்படின்ற மாதிரி ஒரு ஜனநாயக பாடம் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னொரு பாடம் எடுப்பாங்க எப்படின்னா, பட்டியல் சமூக ஒரு கட்சியை வந்து கார்னர் பண்றாங்க, இவங்களுக்கு பட்டியல் சமூக கட்சி வந்து மேலே வரக்கூடாது, பட்டியல் சமூக மக்கள் மேலே வரதை பார்த்தாலே இந்த மாதிரியான ஆட்களுக்கு வயிறு எரியும், இவங்க வந்து ஆர்எஸ்எஸ் ஓட பி டீம், பாஜகவுடைய ஏ டீம் அப்படின்னா வந்து நிறைய விஷயங்களை வந்து போய் அது பின்னாடி ஒளிவாங்க டப்புன்னு. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒருத்தர் கருத்து சொல்றாரு, பொய் சொல் பொய் சொல்றாரு அப்படின்னே வச்சுப்போம், உங்க கருத்து என்ன, பொய் சொல்றாரு அப்படின்னே வச்சுப்போம். நீங்க என்ன பண்ணணும், வழக்கு பதிவு போடுங்க, புகார் கொடுங்க, வழக்கு பதிவு போடுங்க, கோர்ட்டுக்கு கூப்பிடுங்க, அங்க வந்து அவர் உண்மையா பொய்யா அப்படின்றத அவர் சொல்ல போறாரு. அதை விட்டுட்டு டிஜிபி அலுவலகம் முன்பு வந்து அவர் வச்சு தாக்கிட்டு அவர் மீது வழக்கு பதிவும் செஞ்சுட்டு அவரை கைது பண்ண ப்ரெஷரும் போட்டுட்டு உத்தமன் மாதிரி நடிக்கிறீங்க பாத்தீங்களா? ஸோ இது எந்த மாதிரியான ஜனநாயகத்துக்குள்ள, எந்த மாதிரியான சனாதன ஒழிப்புக்குள்ள வருது அப்படின்றலாம் தெரியல. உடனே இவங்க சனாதன ஒழிப்புன்னுவாங்க, அதுன்னுவாங்க, இதுன்னுவாங்க, ஊருக்கெல்லாம் பாடம் எடுப்பாங்க விசிகா. ஆனா இவங்களுடைய லட்சணம் இந்த லட்சணத்துல தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்ப தொடர்ச்சியாக விசிகாவினர் நாம் தமிழர் கட்சி மீது அவ்வளவு அவதூறுகளை வந்து கட்டவிழ்த்து விடுறாங்க. திருமா அவர்களுடைய மேடைகள்ல உட்காந்துக்கிட்டு நிறைய ஆஹ் யூடியூபர்ஸ் எல்லாம் உட்காந்துட்டு சீமான் அவர்கள் மீது நாம் தமிழர் கட்சி மீது வந்து அவ்வளவு அவதூறுகளை கட்டவிழ்த்து விடுறாங்க. அப்போ திருமா அவர்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி பின்னாடி உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இவங்களை பத்தி யாருன்னா பேசினா மட்டும் தான் இவங்க பிரச்சனை. இவங்க வந்து யாரை பத்தி வேணா என்ன வேணா எது வேணா வந்து பேசுவாங்க. எந்த ப்ரூஃபும் இருக்காது, எந்த எவிடன்ஸும் இருக்காது, எந்த தரவுகளும் இருக்காது, ஃபேக்ட் எதுவுமே இருக்காது, சும்மா அடிச்சு அளந்து விடுவாங்க. ஆனா இவங்களை பத்தி யாருன்னா ஒரு வார்த்தை பேசிட்டுன்னா வச்சுங்களேன், உடனே பட்டியல் சமூக மக்கள் எப்படி பேசுறாங்க, உடனே இதுதான் சனாதனம், அவங்க வந்து ஆர்எஸ்எஸ் கைகூலி, இவங்க B J P A team B team, இப்படியான முத்திரைகளை குத்தி அவங்க வந்து காரணம் பண்றது ஒரு படி மேல போய் அவங்க மீது இப்படி தாக்குதலையும் பண்ணக்கூடிய ஒரு அவலமான நிலையில தான் இன்னைக்கு விசிகாவானது இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பாக்குறேன். விசிகா முதல்ல வந்து ரொம்ப கருத்தியலாக விஷயங்களை எதிர்கொள்வாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இப்போ வந்து அவங்க கருத்தியலாலாம் யாரையும் எதிர்கொள்றது கிடையாது, கையால தான் எதிர்கொள்றது. கையாலையும் அவதூறோடையும் தான் அவங்க வந்து இப்பொழுது எதிர்கொண்டுட்டு இருக்காங்க விசிகா. விசிகா வந்து பட்டியல் சமூக மக்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க, பட்டியல் சமூக மக்கள் விசிகாவுக்கு ஆதரவாக இருப்பாங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா இதுல எனக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கு. என்ன அப்படின்னா, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு இது போன்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்கள் வந்து பெரிய அளவில் விசிகாவெல்லாம் ஆதரிக்கிறது கிடையாது. இது அப்பட்டமான உண்மை. இந்த உண்மை வந்து விசிகாவுக்கும் தெரியும். விசிகா வந்து மற்ற மாவட்டங்கள்ல விழுப்புரம், ஆஹ் கடலூர், திருவண்ணாமலை இந்த மாவட்டங்கள்ல வந்து எப்படி வலிமையாக இருக்குன்னு பாருங்க. அதுவே வந்து திருவள்ளூர், செங்கல்பட்டு, ஆஹ் சென்னை இது போன்ற மாவட்டங்கள்ல வந்து விசிகா எந்த வலிமையில இருக்கு அப்படின்றத பாருங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கோவப்படுத்துது. ஸோ ஏர்போர்ட் மூர்த்தி போன்றவங்க, ஜெகன்மூர்த்தி போன்றவங்க, இன்னும் சில அமைப்புகள், பாரஞ்சித் இருக்காரு, அவரு வந்து வேற மாதிரியான கருத்துக்கள்லாம் முன்வைக்கிறாரு. அது வந்து விசிகாவுக்கு பின்னடைவு ஏற்படுத்துது. அதே போல வந்து ஷாலினி மரியா லாரன்ஸ் அவங்க வந்து விசிகாவுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இப்படி இந்த மாவட்டங்களை சார்ந்த முக்கியமான தலைவர்கள் என்ன பண்றாங்க, முக்கியமான பிரபலங்கள், பட்டியல் சமூகத்தை சேர்ந்த முக்கியமான பிரபலங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா விசிகாவுக்கு எதிரான கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க, அல்லது விசிகாவுக்கு விசிகா எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கு எதிரான கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இது எல்லாமே அந்த கட்சிக்கு ஒரு பின்னடைவை வந்து ஏற்படுத்துது. ஏர்போர்ட் மூர்த்தி தொடங்கி ஷாலினி மரியா லாரன்ஸ் வரைக்கும் எல்லாருமே அந்த மாதிரியான நிலைப்பாட்டை தான் ஏற் முன்வைக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து விசிகாவுக்கு ஒரு பின்னடைவை வந்து ஏற்படுத்துது. அதனால சமூக வலைதளங்கள்ல இவங்க எல்லாரையும் கார்னர் பண்றது. இந்த புரட்சி பாரதம் இருக்காங்க இல்லையா, அவங்க எம்எல்ஏ ஜெகன்மூர்த்தி இருக்காருல்ல, அவரை கூட வந்து கார்னர் பண்ணுவாங்க. அவர் வந்து ஆர்எஸ்எஸ், அவர் வந்து இது அது அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் முன்வைப்பாங்க. ஏன் அப்படின்னா இவங்கெல்லாம் இருக்கிறதுனால இந்த மாவட்டத்துக்குள்ள பெரிய அளவுல விசிகாவால கால் பதிக்க முடியல. திருமா அவர்களால பெரிய அளவுல இங்க வந்து ஃபோக்கஸ் பண்ண ஃபோக்கஸ் பண்றாரு. ஆனா அவரால் வந்து ரிசல்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியல. அதனால இவங்க எல்லாரையும் வந்து கார்னர் பண்ணி ஓரங்கட்டி அவங்கள வந்து அசிங்கப்படுத்தி அல்லது தாக்குதல் நடத்தி ஓரங்கட்டுறதுல ரொம்ப முனைப்பாக ஒரு ரெண்டு மூணு வருஷமா விசிகா செயல்படுறாங்க அப்படின்றது நமக்கு அப்பட்டமாக தெரியக்கூடிய விஷயமாக இருக்கு. அதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாவட்டங்கள், அதாவது செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை போன்ற மாவட்டங்கள்ல விசிகா இப்பொழுது வலுவாக இல்லை. மற்ற மாவட்டங்களை காட்டிலும் இந்த மாவட்டங்கள் வந்து அவங்க வலுவாக இல்லை. காரணம், இப்படியான தலைவர்கள்லாம் வந்து அவங்களுக்கு விசிகாவுடைய கட்சிக்கு எதிராகவும் அவங்க எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கு எதிராகவும் பேசுறதுனால இவங்க எப்படியாவது இவங்களை வந்து ஓரங்கட்டணும், இவங்களை எப்படியாவது டம்மி பண்ணணும் அப்படின்ற காரணத்தினால இப்படியான நடவடிக்கைகள்லாம் தொடர்ச்சியாக விசிகாவும் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இதுல வந்து இன்னொரு பறவை இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மா க ஸ்டாலின் அவர்கள், அதாவது ஆடுதுறை பேரூராட்சியினுடைய தலைவர் மா க ஸ்டாலின் அவர்கள் மீது வந்து கொலை முயற்சி தாக்குதல் நடத்துறாங்க. இன்னும் கொஞ்சம் இல்லைன்னா அவர் வந்து கொண்டு இருப்பாங்க, பெட்ரோல் குண்டுலாம் வீசி கொலை பண்ண முயற்சி பண்றாங்க. அவர் வந்து எஸ்கேப் ஆகுறாரு. இது தொடர்பாகத்தான் வந்து டிஜிபி அலுவலகத்துல பாமகவினர் புகார் கொடுக்க போறாங்க. அந்த டீம் கூட வந்து ஏர்போர்ட் மூர்த்தியும் போய் இணைஞ்சிக்க போறாரு. ஸோ அப்பொழுதுதான் இந்த தாக்குதலானது நடைபெறுது. பேரூராட்சி மன்ற தலைவருடைய உயிருக்கு வந்து உத்தரவாதம் இல்லை. யாரு? ஒரு சாதாரண ஒரு நபர் கிடையாது, உங்களை போன்ற என்ன போன்ற ஒரு சாதாரண ஆள் கிடையாது, பேரூராட்சி தலைவர் அவர் வந்து அவரை கொலை பண்ண முயற்சி பண்றாங்க. அந்த பகுதியில் வந்து பெரிய பிரச்சனையாகுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிஜிபி அலுவலக வாசல்ல விசிகவினர் வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து தாக்குறாங்க, காவல்துறை வேடிக்கை பார்க்கறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வைக்கிறார். எவ்வளவு ஒரு அப்பட்டமாக தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்கேடு இருக்கு அப்படின்றத இதன் மூலியமாக நம்ம பார்க்கலாம். இதனாலதான் வந்து டிஜிபியை வந்து நியமனம் பண்ணுங்க அப்படின்ற கோரிக்கையெல்லாம் முன் வச்சோம். ஆல்ரெடி தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு மிக மோசமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல டிஜிபியை வந்து தனியாக நியமிக்காம பொறுப்பு டிஜிபியை போடுறீங்களே, இது எப்படி சரியாக இருக்கும்? வேற ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருக்காரு, அவர் தூக்கி வந்து இங்க பொறுப்பு டிஜிபியா போட்டீங்க அப்படின்னா எப்படி ஒரு கூடுதல் கவனத்தை வந்து இங்க தனி கவனத்தை வந்து இங்க செலுத்த முடியும்? ஆல்ரெடியே இங்க வந்து ரொம்ப ஒஸ்டாக நிறைய பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருக்கும்பொழுது தனி டிஜிபியை போடலாம்ல அப்படின்ற கேள்விகளை வந்து அப்பொழுது நிறைய பேர் முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. குறிப்பாக அண்ணாமலை வந்து எழுப்பிட்டே இருந்தாரு. அப்படி இருந்த சூழல்ல இன்னைக்கு வந்து அதை நிரூபிக்கும் விதமாக ஆஹ் தனி டிஜிபி தான் கரெக்டாக இருப்பாரு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நமக்கு சொல்லும் விதமாக இந்த சம்பவங்கள்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நீதிமன்றம் கூட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏன் வந்து நீங்க தனி டிஜிபி வந்து போடல அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து கேட்டிருக்காங்க. இதை பத்தி எதையுமே கவலைப்படாம தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்கு, திராவிட மாடல் என்னன்னு தெரியுமா, யூரோப் போயிட்டு வந்திருக்காரு ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபேமிலிக்கு பேனர் வச்சுக்கிட்டு இருக்காங்க இங்க உடன்பிறப்புகள்லாம். ஆனா பிராக்டிக்கலா தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு, மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்ற ஒரு விவரங்களை நம்ம பார்க்கும்போது ரொம்ப மோசமாக இருக்கு அப்படின்றதான் இதன் மூலியமாக நமக்கு தெரியக்கூடிய விவரமாக இருக்கு. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய கைதுக்கு சீமான் அவர்கள், அண்ணாமலை போன்ற தலைவர்கள்லாம் வந்து கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. ஆஹ் சீமான் அவர்கள் அவருடைய பதிவுல சொல்லியிருக்காரு, ரொம்ப ஆடாதீங்க, கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்கு அப்படின்ற ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இது அண்ணாமலை அவர்கள் இது ஒரு கேடுகட்ட ஆட்சி பாருங்க, ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்னை விட இது ரொம்ப மோசமான ஆட்சியாக இருக்கு அப்படின்ற கருத்தை சொல்லியிருக்காரு. என்ன பண்றது, இங்க துப்புரவு பணியாளர்கள் போராடிட்டு இருக்கும்பொழுது அவங்க கூலி படம் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படியே ஒரு சிறப்பான திராவிட மாடல் ஆட்சியாக நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னை விட ஒரு சூப்பரான ஒரு சிறப்பான ஒரு ஆட்சியை வந்து ஸ்டாலின் அவர்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ யூரோப்ல இருந்து ரிட்டர்ன் ஆயிருக்காரு. இன்னும் சிறப்பான ஆட்சியை வந்து இனிமே இந்த இருக்கிற காலங்கள்ல கொடுப்பாரு. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.